ஏய் நீ அந்த டபுரு
ஆ தேவடியா.
அவ சொல்றா அவங்க அப்பா என்ன கற்பழிச்சுட்டாரு.
ஆ
எல்லாத்தையும் சொல்லு.
இங்க என்ன நடந்ததுனே உனக்கு தெரியாது.
என்ன நடந்தது?
உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்கு போட்டது நானு, பக்கத்தில் பார்த்தது அந்த அம்மா, காலை தூக்கி போட்டது நானு, கத்துந்து நாங்க ரெண்டு பேர்.
ஆ ஆ ஆ
இவ்வளோ தான் நடந்துச்சு.
அப்ப கே
எந்த குடிகாரன் கெடுத்துக்கிறான் அவன் தான் ஆடிக்கினான். அவன் கெடுப்பானா?
நான் பார்த்தனே ரெண்டு பேரும் இருந்தது.
யாரு பத்துக்குன்னு தான் இருந்தாங்க, வேற ஒன்றும் நடக்கல.
ஏய் இந்த நாற்பத்தொன்பது தாலி மேல சத்தியமா உங்க அப்பா எனக்கு எடுக்கல.
எடுக்கலையா?
அவ்வளோதான் விடு. ஆமா.
ஆனா எங்க அப்பா மட்டும் அப்பவே சொன்னார், நான் எந்த ஒரு தவறும் செய்யலன்னு. அடி பாவி, நாங்க என்னடி பாவம் பண்ணோம், நாங்க என்ன துரோகம் செஞ்சோம்?
ம் எந்த அப்பன்னு சொன்னா நம்புறீங்க?
என் குடும்பத்தை எத்தனை நாளா காத்து கெடுக்கிறதுக்கு? நீ நல்லா இருப்பே, நீ நீ நல்லாவே இருக்க மாட்டீ, நீ நாசமா போடி
ஐயோ ஆ ஆ
நான்
நாடோடி.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏ சும்மா உக்காந்தம்மா.
அந்த ஆள் கூட நல்லா பிடிக்கிறாமா, அப்படி பிடிக்கிறாமா அந்த ஆளு.
உள்ள அவன் தூங்கினா அந்த மாதிரி போய் தூங்கினானா உனக்கு?
எனக்கு வரலையே, நான் என்ன பண்றது?
அது இல்ல, அந்த ஆள் தூக்குது ஒரு மாதிரியா தூங்க, புடி பிடிக்கிறாமா அந்த ஆளு.
இந்த ஜேசி பாத்துக்கிறியா? அந்த மாதிரி இப்படி வரான்டா ரெண்டு கை வச்சு.
பாத்துன்னா அப்படி வந்து கையா.
அடி பாவி, நீ நல்லா இருப்பே, நீ நீ நல்லா இருக்க மாட்டே, நீ நாசமா போயிடும்.
ஆனா அப்படி எடுத்து அப்படி எடுத்துன்னு வந்தா கூட வேலைக்கு ஆகாது.
நீ என் குடும்பத்தை எத்தனை நாள் காத்துல கெடுக்கிறதுக்கு? அடி தேவடியா, அடி தாசி, அடி வேசி, நீ நல்லா இருப்பே, நீ நாடோடி நாயே.
ஏ என்ன போய்
அடி
எது ஒன்னாலும் பேசு, தேவடியானது நீ யூஸ் பண்ணக்கூடாது.
ஏன் என்ன தேவடியா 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 நான் கேப்பேன்.
சொல்றது யாரு?
அந்த தேவடியால நான் கேப்பேன்.
அது நான் ஏழாச்சு வச்சுக்கிறேன், முப்பத்தஞ்சாயிரம் அது ஏழாச்சு வச்சுக்கிறேன்.
என்னடா ஏழை எடுத்து வச்சுக்கிறேன்?
நீ அஞ்சு முறை சொல்லிட்ட.
முப்பத்தஞ்சாயிரம்
ஏமா ஐயாயிரம் ரூபாய் புடிப்பா.
யாருக்கு?
ஐயாயிரம் ரூபாய் வேலை எடுத்து வச்சுக்கிறியா?
ஆமாண்டா, இவ தேவடியா தாய்வோ, இவ தேவடியான்னு தெரிஞ்சிருந்தா நான் என் அரண்மனைக்கு இவளை தாலி கட்டி கூட்டின்னு வந்திருக்க மாட்டேன். நானு என் குடும்பத்தை கெடுக்க வந்த நாடோடி நாயிடா இவோ.
ஆ
ஏ நாற்பத்தி ஒன்பது ஆம்படி உங்க அம்மா குட்டியில குதிரை வண்டி ஓட்டா.
கேட்டுங்கப்பா. அடி போடியா, ஒரு ஆண்டு உங்க அம்மா மூஞ்சில குதிரை வண்டி ஓட்டம்.
தள்ளுமா,
அடி தேவடியா, அடி தாசி, அடி
ஒரு அம்மால கேட்க மாட்டி பாரு.
அம்மா விடாதம்மா, விடாத.
நாயே, அடி தெரு நாயே, தெரு நாயை பிடிச்சிட்டு வந்து உன்னை நடு வீட்டுல வச்ச மாதிரி வாழை காட்டிக்கின்னு எங்கே போவோமா?
உதப்படாத அடங்காது.
தோரம் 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 தோரமா அவ ஒரு தின்ட்டு வரத்துக்கு
நல்ல ஒரு
ஏய் அடி என்னடி சிரிக்கியும் வார்த்தையில அடி பொண்ணான தாசி வேசி உன் ஜன்மத்துல
நாடோடி நாடோடி நாயிடி நீ. வேணாடி, எங்க அப்பா வந்து சொல்லிட்டு உன்னை. வேணாம் வேணாடி, பாவி நன்றி கேட்ட நாயே.
அடி பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி உன் பாசாங்கு செல்லாது.
அடி பட்டானடி
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி உன் பாசாங்கு செல்லாதுடி.
நானா நீ நல்லா இருக்க மாட்டடி.
உன் பச்சோந்தி தனத்தை இப்போது காட்டினால் உன் ஜாம்பா செல்லாது.
அடி ப பச்சோந்தி பச்சோந்தி மாதிரி மாறுற பாரு, நிறம் மாறுற பாரு.
எல்லாமே வீணாக போய்விடும்.
எப்படியா பாவி.
வான்மழையில் தான் நிறைந்தால் மானிடமும் கரைந்திடுமா?
ஆயா
வான்மழையில் நான் நினைத்தால்
வானிலவும் கரைஞ்சிடுமா?
நீ எதிரே நீ இருந்தா நில ஒளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
என் உள்ள
ஆலமரம் சாய்ந்தது. எங்கோ சுமக்க வைத்த தாயே.
என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாம். அன்பை சுமந்து சுமந்து அல்லும் மகனும் நினைந்து
நீ அரைச்சே சந்தனமோ வாசனதான் மாறலியே.
நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மாறலையே
நீ அரைச்ச சந்தனமோ வாசனதான்
மாறலையே.
நேசமென்னோ கோட்டையிலே காவலனோ பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே.
பேசாமல் போனதன் பாசப்புறவின்
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே. வீசாமல் போனதென்ன பாச புயல் மண்ணிலே. எங்கோ சுமக்க வைத்த தாயே.
என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாம்.
ஏய் ஏய்
அடி பாவி,
ஏய் பாவி,
ஏய், யார பாவின்ற?
நாடோடி பேய்க்கும் மானம் இறங்கணும்னு சொல்லுவாங்க, அந்த நாய்க்கு மானம் இறங்கலடி தேவடியா.
யார பாவின்ற? பாவின்னா என்ன தெரியுமா? பாவின்னு பேசுற.
நீ பெற்றெடுத்த பெண்ணா இருந்தா நீ அடிப்பியா இந்த மாதிரி?
உக்காருமா அம்மா, உக்காரு, நீ உக்காரு, தைரியமா உக்காரு.
ஏய் என் தகுதி வேற, உன் தகுதி வேற.
ஏன் தகுதியா?
அவ கிடக்குறா, நீ உக்காருமா.
ஆமா பிச்சைக்கார நாயே.
நானா
ஓ, அவ கிடக்குறா, நீ உக்காருமா,
ஆமா என்ன ஏன் நீ சொல்லாதடியே
நீ தனி பிச்சைக்காரன் நாய்,
உக்காருமா.
அனாத நாயே.
நீ உக்காருமா.
தெரு நாய், நான் அனாதை நான் இல்லைன்னு சொல்ல, அனாதையா இருந்தா கூட நான் பெரிய பணக்காரச்சி, பெரிய கோட்டி சரிடி.
ஏய், எனக்கு தெரியாதா?
மோ அவ கிடக்குறா, நீ உக்காருமா,
உன்ன மாதிரி இறந்த நாய் வாங்கி சொன்ன நாய் பிச்சைக்கார நாய் நான் கிடையாதுடி.
நீ உக்காருமா, நீ அவ கிடக்குறான்.
யாரு?
ஏடி மூணு வேளை சாப்பாட்டுக்கு என் வீட்டை வந்து வா வெளியே நின்னுங்க அந்த அந்த ஏதோ புண்ணியத்துக்கு நான் உள்ள கூட்டு போய் விட்டுனே ஒண்ணு.
நானு. ஏய், நான் எப்படியாப்பட்ட என்ன நீ சொல்லாத.
உக்காருமா,
ஏன் ஏன்
என்ன
உக்காருமா.
நான் சொல்லாது யாரு சொல்லுவாங்க? அது தெருப்பொறிக்கு நாயே.
எப்பவுமே கோட்டி சிரித்து
கோட்டி சரி காலை காலி பண்ணு.
சரி ஏடா எடுத்த
கடைசியில இந்த நிலைமைக்கு தான் நீ ஆளாகணும்.
சார் அதுக்கு அடிக்கணுமா? கீழே அங்கே இடிச்சு அத வாயிரா.
தேவடியா நன்றி கட்ட நன்றி கட்ட பாவி தயிர் சோறா போட்டாங்க தேவடியால கூட சேர்ந்து ஜாடுறா அடிக்கிறாங்க.
ஆ தயிர் தோத்து முட்டை மயிர் மாதிரி ஆச்சு பாசுறா. அம்மா பின்னாடி அடிக்கிறாங்க.
எடுக்கிற பாடுற எடுக்கிற பாடுற ஜென்மத்து ரெண்டு பேரும் எடுக்கிறீங்க பாரு.
யாரு கேக்குற?
உங்க குழம்பு எடுத்துங்க ஜென்மத்து எடுத்துங்க ஊரு ஊரா வாடிக்கு போரு.
மோ அது இல்லம்மா, இங்க நீ வீந்து போறியா அப்படியே அதிர்த்துமா அப்படியே
அதுதான் சின்னதா கத்தனை அதுதான் இருக்கும்.
அது
சூப்பரா.
என் அரண்மனை விட்டு சோறு அவனை குழந்தைக்கு தூள மாட்டோம்.
அதுடா அது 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 அது
தேவடியா அவனை கூட வச்சு ஜாடுறா அடிச்சுங்கிற பாரு.
ஏய், அப்படி போ.
அடி போடி பப்பு வேசக்கார வச்சுங்க பொண்ணு.
ஏன்
என்னையா என்னையா
ஆமாண்டா பப்பு வேசக்கார வச்சுங்க பொண்ணு தாய்வோம்.
ஆயா கேக்குதா கேக்குதா?
ஏய், என்ன ஆயா கேக்குதா?
ஆமா ஜெம் ரெண்டு பேரும் ஜென்மத்துக்கு வெளியே வரைக்கும் போற வெக்கஞ்ச ஊர் ஊரா ஜென்மத்துக்கு ஒரு சூ சூடு வரல, அசிங்க இல்ல, மானமா இல்ல உங்களுக்கு புரியலையா?
ஏன் என்ன ஏன் என்ன எனக்கு ஒண்ணும் புரியல. ஆஹா,
ஐயோ சிரிக்கு ஜென்மம் எடுத்துக்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும். ஊருக்கு ஊரு கூட காரி காரி குத்தா துப்புறாங்க வந்து.
என்னடா
இந்த பப்புனு வாசக்காரன் போனாட்டி எங்க போட்ட ஆளக்காரன்னு வந்து கேக்குறாங்க. அருள் இருக்கிறாங்களா சாரு பப்புனு வாசக்கார பொண்டாட்டி அப்படி எங்களுக்கு அவன் கேட்க ஜில்லுன்னு அவனை கூட வச்சு தீருங்க. அவனை வச்சுங்க.
என்னடா
ஊருக்கு ஊரு கேக்குறாங்க பாரு இவளை பப்புனு வாசக்காரன் பொண்டாட்டியும்
செம்ம சிரிப்பு.
ஏதோ ஒரு ஊர்ல கேட்டாங்கம்மா.
பப்புனு வாசக்காரன் பொண்டாட்டி இவளாம் பப்புனு வாசக்காரன் பொண்டாட்டி இவளாம். எதுக்கு ஐயா சிரிச்சுங்க? அவன் சிரிக்க போ சிரிச்சு பையா, டேய் சிரிச்சு பையோ. ஐயே டேய் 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 இவ்வளவும் சொல்லுவாங்களா இவ்வளவும் வந்து கேட்பாங்களான்னு உனக்கு ஆசை இருக்குது.
விடு, அதுவும் நல்லா தங்குது.
அங்க இருந்தா தானே உனக்கு ஆசை.
மொத்தத்தை இவ்வளோ பேசுறான்.
ஆ ஒன்னு விட மாட்டேங்கிறா.
பேச பேச.
அங்க டேய் அங்க இருந்தா தானே ஆசைப்படுறது
ஓ நீ என்ன பண்ணி வேணா பரவாயில்ல,
ஏன் அவனை கேட்கற?
உங்களுக்கு.
ஏன் அவனை கேட்கற?
ஏன் அவனை நான் கேட்பேன்?
ஏன் கேட்கற?
அவன் வேலைக்கார பையன் நான் கேட்பேன். சின்ன வயசுல இருந்து குழந்தையில இருந்து என்ன தூக்கி வளர்த்தா நான் கேட்க எனக்கு உரிமை இருக்குது.
கேளு, நீ உள்ள கூட கேளு, நீ பெரியப்பான்னு கூட திட்டு, நான் வேணா சொல்ல.
ஆமாண்டா இவ யாரு என்ன கேட்கறது?
நீ நீ சித்தப்பான்னு கூட திட்டு, கவலை கிடையாது.
நாடோடி நாயே. எங்க அப்பாவோட சொல்லி இந்த தாலி அறுத்துன்னு உன்னை
ஏய் தாலி ஒரு தாலி பிடிக்காது.
எங்க அப்பா கட்டுற தாலி.
அது ஒப்பக்காரன் தெரியுமா உனக்கு?
ஆமாண்டா நீ கட்டின என்ன என்ன நாற்பத்தி ஏழா?
தெரியுமா? அதை பாரு, அதை பாரு, நாற்பத்தி ஏழு. அது ஒப்பக்காரனது பாத்ரூம் இருக்குது, போய் பாரு.
யாரு கட்டினாலும் சரி எங்க அப்பாவோட ஏன்டா ஓ
அதெல்லாம் கிடையாது, நீ ஊராமத்து கை வைக்காத.
இல்லடா, இவ அப்ப கூட யாரு கட்டினாலும் சரி,
ஆ ஆஹா
ஆமா யாரு கட்டினாலும் சரி இந்த தாலி அறுத்துன்னு எங்க அப்பா கிட்ட சொல்லி இவ்வளவு இந்த அரண்மனை விட்டு தெருத்தல் இல்லையா பாரு.
அவன் தான் சண்டை போட்டாக்கா அது
ரூல்ஸ் மாறக்கூடாது. உங்க ஒப்பம் கட்டினா உங்க ஒப்பந்தம் தான் இருக்கணும்,
எல்லாரும்
ஆ அதை தான் சொல்றேன் நான். ஒப்பந்து பாத்ரூம்
புரியுதா? போய் உங்க
சரி எங்க அப்பா எங்க
இருக்குது.
ஒப்பம் தாரு, உங்க ஒப்பம் தாரடி.
அப்பா கட்டல தாலி.
ஆஹா ஆஹா
ஏய் எங்க அப்பா தாலி கட்டல அரண்மனை விட்டு போடி.
ஏ உங்க ஒப்பம் கூட சொன்ன உடனே அங்கிருந்து உங்க ஒப்பம் ஓடியாந்து
மோ மோ
ஆ
என் கிரவுண்டு காலியாக்குது, பேட் பால் ஆடு பண்றியா உங்க ஒப்பம்
மோ
எங்க அப்பா தான்
கிட்ட?
மோ
ஆடல. கிரவுண்டு காலியாக்குது, கிரவுண்டு காலியாக்குது நினைச்ச கண்ட பையன் பபு எல்லாம் பால் அடிக்கிறான்.
மோ மோ ஏய், பாலச்சா சிக்ஸர் அடிக்கணும், அதை பாரு.
ஐ நீ ரொம்ப சிக்ஸர் அடி,
எதுடா
தெரிஞ்சா?
இந்த பேட்டை எடுத்து நீ அடிச்சுனா சிக்ஸர் போகும் பாரு.
ஆ ஆமா, அடிச்சு
ஏய் அடியா யார் அவா?
அடே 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 அடே.
பாரு.
அந்த சைடு ரோஸ் எடுறி, சைடு ரோஸ் எடு.
நான் டொக்கா வைக்கிறேன்.
ஏன்
இதுல ஏன்டா அவன்கிட்ட வாய் கொடுத்து கிடக்கணும்? நீ அப்படியே தான் ரெண்டு அடி ஒரு
பாத்துறா அப்புறம் நான் டொக்கு வைக்கிற மாதிரியா?
என்னடா மயிர
டேய் நீ டொக்குனா வையே,
ஐயோ,
எதிரியா பண்ண இதுலையா?
அந்த ஆயா எனக்கு
ஐயா ஐயா
நோ பால்னா அதுதான் எனக்கு அதை பத்தி அவசியம்
யாரு?
ஏய் சரி,
கிடையாதா?
நான் ஏன் நோ பால் அடிக்கிறேன்?
சைடு ரோஸ் எடு.
I only sixer.
Sixer. டேய் ஒரு ரன்னுக்கு அடிக்கிறியா பாருடா நீ, ஒரு ரன்னுக்கு அடிக்கிறியா நீ பால?
டேய் அம்ஜார் அவங்ககிட்ட வாய் கொடு. இதுல பையா
குடும்பா குடும்பா.
சிரிக்கிறாங்கடா, குடும்பத்தை சிரிக்க வச்சுட்டீங்கடா. அதான் இந்த
எங்க வைக்கிட்டா?
எதுவுமே பேக்ல வை,
அவன் டேய்
எங்க
பேக்ல பேக்ல.
அவன்
பேக்கில்
எதிரியா அவங்ககிட்ட வாய் பேசாத.
ஏன்
வச்சுட்டோமா? நான் பேக்கில் வைக்க சொன்னேன்.
ஐயோ கடவுளே, பேக்னா தானா பேகு.
ஓ, பேக்கில் அதான் பேக்கா?
ஏச்சி அடி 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 அடி.
என்ன பையில வைக்க சொன்னேன்?
ஆ
அப்ப பையன்னு சொல்ல வந்தா பேக்குன்னா இதான் பேக்கு.
சரி, அந்த கூடையில எடுத்து போய்.
என்ன போடு?
ஏய் அவனை கூப்பிடு.
யார ஏன்
யாரும் லவ் பண்ண கதிரவன் அவனை இங்க கூப்பிடுற இப்போ.
நீங்க ஏதோ பிளான் பண்றீங்க, நான் கூப்பிட்டாக்கா நீங்க என்ன செஞ்சிருவீங்க, பண்ணிடுவீங்க.
ஏ பிளான் தான் கூப்பிடு.
நான் செஞ்சிடும்.
சி அடக்கமா துணி போடு.
ஏன் என்ன?
கூப்பிடு அவனை, கூப்பிடு அவனை,
ஓ டக்கு டக்குன்னு போறான்.
ஐயோ
கூப்பிடுறி,
போடு போடு போடு.
அம்மா, அம்மா,
கூப்பிடு
விட்டாத.
கதிரவா, எனக்கு ஆபத்துங்க, என்னை
ஆ
போப்பா, இத்துப்பா இத்துப்பா, வந்துட்டான், வரான் வரான்.
காப்பாத்துங்க, என்னங்க என்னை காப்பாத்துங்க, ஐயோ என்னங்க என்னை காப்பாத்துங்க, ஐயோ அம்மா என்னங்க.
இத்துப்பா இத்துப்பா, போட்டு போ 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 போ, இத்துப்பா இத்துப்பா, வரான் பாரு வரான் பாரு, போ போ போ.